நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. சங்கீதம் நூற்று பத்தொன்பதாம் அதிகாரம் நூற்று பதிமூணாம் வசனம் முதல் நூற்று இருபதாம் வசனம் வரை. கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வேதத்தில் நாம் பிரியமாய் இருக்க வேண்டும். வீண் சிந்தனைகளை நாம் வெறுத்து விட வேண்டும். வீண் சிந்தனைகள் என்பது என்ன? மனித மனம் எப்பொழுதும் நாம் விழித்துக் கொண்டிருக்கும் பொழுது பொதுவாக எப்பொழுதும் அது நினைத்து கொண்டே இருக்கும், எதையாவது சிந்தித்துக் கொண்டே இருக்கும். வேதம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது, இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனிதன் பாக்கியவான் என்று சங்கீதம் முதலாம் அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இரவும் பகலும் கர்த்தருடைய வேத வசனத்தை தியானித்து நம் மூளைக்கு தீனி போட வேண்டும். அதாவது நாம் பசியோடு இருந்தால் நாம் சாப்பிட நினைப்போம். நாம் பசியே இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? சரியான நேரத்திற்கு நாம் பசிப்பதற்கு முன்பே உணவு கொடுத்து விட்டால் நம் வயிறு பசிக்காது. அதுபோல நம்முடைய மூளைக்கு பசி உண்டு. அதற்கு எப்பொழுதும் வேத வசனங்களை தீனியாக போட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுது வேதத்தை வசனங்களை கொடுத்து அதை தியானித்துக் கொண்டே இருந்தால், முதலில் ஒரு காரியம் தெரிந்து கொள்வோம். கர்த்தருடைய வழிகள் எப்பொழுதும் நல்லவைகளே. அவர் நல்லவர், எப்பொழுதும் நன்மையை மட்டுமே செய்கிறவர் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சகலத்தையும் அவர் நன்மைக்கு எதுவாய் செயல்படுத்துகிறவர் என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். நம் வாழ்க்கையில் இன்பம் வரலாம், துன்பம் வரலாம், பாடு வரலாம், வேதனை வரலாம், நன்மையும் நடக்கலாம், இன்பமாகவும் இருக்கலாம். எது வந்தாலும் கர்த்தர் அதை நன்மையாக மாறச் செய்வார். மனிதனை படைத்த ஆண்டவர் வேதத்தை கொடுத்து நம்மை தியானித்துக் கொண்டு வாழுங்கள் என்று சொல்லியிருக்கிறார் என்றால், நாம் இதில் கவனமாய் இருக்கும் பொழுது, யோசுவா ஒன்றாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது போல வேத வசனங்களை தியானி அவருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் நாம் தியானித்து அதன்படி நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது மற்ற விஷயங்கள் நம்மை தாக்காது. அதாவது ஒரு மனிதன் தான் நடந்து போகும் பொழுது ஒரு பாதையில் தான் நடந்து போக முடியும். இரண்டு மூன்று பாதைகளை ஒரே நேரத்தில் நடக்க முடியாது அல்லவா? அதுபோல மனித வாழ்க்கையும் பரிசுத்தம் என்ற பாதையில் நாம் நடந்து போகும்போது நமக்கு சோதனை வரும். தீய வழிகளில் நம்மை திருப்பி விடுவதற்கு உலகம் நம்மை இழுக்கும். பொய் பேசக்கூடாது, இச்சிக்க கூடாது, களவு செய்யக்கூடாது, விபச்சாரம் செய்யக்கூடாது என்று ஒழுக்கமான வார்த்தைகளை நாம் கேட்டு, கட்டளைகளை கேட்டு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது டிவியை ஆன் செய்வோம். அப்பொழுது அதில் ஏதாவது சினிமா வரலாம், நிகழ்ச்சிகள் வரலாம். அது சாப்பிடக்கூடிய இச்சையை தூண்டுகிறதாகவோ அல்லது மற்ற இச்சைகளை தூண்டுகிறதாகவோ இருக்கும். இதுதான் உலகம், இதுதான் வீண் சிந்தனைகள். இப்படிப்பட்ட சிந்தனைகளுக்கு நம்மை செலுத்தாமல், அதை ஏற்றுக்கொள்ளாமல் நிராகரிக்க தெரிய வேண்டும். அப்படிப்பட்ட தீமையான காரியங்களை நம் கண்களிலிருந்து விலக்கி நம் இருதயத்தை காத்து கொள்ள வேண்டும். பரிசுத்தமான காரியங்களை பார்க்க வேண்டும். ஏஞ்சல் டிவி, கர்த்தருடைய ஊழியம், கர்த்தருடைய வார்த்தை வருகிற சேனல்கள் போன்றவற்றை நாம் பார்க்க வேண்டும். அப்படி நாம் செய்யும் பொழுது நம் ஆவியில் நாம் பலப்பட்டு கர்த்தருக்கு பிரியமாய் வாழலாம். வீண் சிந்தனைகளை வெறுத்து கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருக்க வேண்டும். ஏஞ்சல் டிவி போன்ற நிறுவனங்கள் நமக்கு கொடுக்கிற வார்த்தைகள் வேத வசனத்தை ஆழமாக ஆராய்ந்து நமக்கு தருகிறது. அவைகளை நாம் நமக்கு கிடைக்கிற அந்த நேரத்தில் போட்டு பயன்படுத்தி நாம் பார்த்து தெரிந்து கொள்ளும் பொழுது வேத வசனத்தில் நாம் ஆழமாக வளர்வதற்கு மிகவும் உதவியாய் இருக்கும். அப்படி நாம் செய்யும் பொழுது வீண் சிந்தனைகளுக்கு அங்கு இடம் இல்லை. இச்சையை தூண்டுகிற நிகழ்ச்சிகள் நமக்குள் வருவதில்லை. அந்த எண்ணங்கள் நம் மனதில் தோன்றாது. இப்படிதான் நம் இருதயத்தை பரிசுத்தமாய் காத்து கொள்ள வேண்டும். வீண் சிந்தனைகளை நாம் விரும்பக்கூடாது, வெறுத்து விட வேண்டும். நான் பார்க்க மாட்டேன், அதன் மேல் ஆசையோடு இருப்பது பார்க்க மாட்டேன் என்று நினைப்பது அல்ல. அப்படி அல்ல, அதை நம் மனதால் வெறுத்து விட வேண்டும். நாம் இச்சிக்க கூடாது. பொழுதுபோக்கு காரியங்களையும் தேவையற்ற காரியங்களையும் போட்டு நம் மூளையை நிரப்பக்கூடாது. நம் வீட்டில் ஒரு நம் வீடே வைத்துக் கொள்வோம். அதிகமாக குப்பைகளை எங்கு பார்த்தாலும் நாம் குவித்து வைத்தால் நம்மால் உட்காரவோ எழுந்திருக்கவோ தூங்கவோ இடம் இருக்காது. இப்படி எல்லா பக்கமும் குப்பையும் கூளமுமாக இருந்தால் நம்மால் எந்த வேலையும் செய்யவும் முடியாது. அது போல நம் மனதையும் நம்முடைய சிந்தனைகளையும் கண்ட விஷயங்களையும் தேவையற்ற காரியங்களை நாம் அதில் போடும் பொழுது நம்முடைய சிந்தனைகள் குழப்பம் அடையும், தெளிவாய் இருக்காது. அப்படி இல்லாமல் எப்பொழுதும் தினந்தோறும் காலையில் எழுந்து வேதத்தை தியானித்து கர்த்தருடைய செய்திகளை கேட்டு செல்போன், டிவி போன்ற பொருள்களை பயன்படுத்துங்கள், வேண்டாம் என்று சொல்லவில்லை. அவைகளில் கர்த்தருடைய வார்த்தைகளை தேடுவோம். இந்த நிகழ்ச்சிகள் கூட செல்போனில் வருகிறது. செல்போனிலும் கர்த்தருடைய வார்த்தையை கேட்போம். டிவியிலும் கர்த்தருடைய நிகழ்ச்சிகளை நாம் பார்ப்போம். வேத வசனத்திற்கு ஆழமாய் போதிக்கிற நிகழ்ச்சிகளை நாம் பார்ப்போம். இப்படி செய்யும் பொழுது நம்முடைய சிந்தனை தெளிவாய் இருக்கும். அப்பொழுது நாம் பரிசுத்தமாயிருப்போம். வேத வசனத்தை காத்து கொண்டு நாம் நித்திய ஜீவனுக்கு ஆயத்தப்படுவோம். கர்த்தருடைய வருகைக்கு ஆயத்தப்படலாம். நம்முடைய விருப்பம் கர்த்தருடைய வேதமாயிருக்க வேண்டும். நாம் மற்ற விஷயங்களை விரும்பக்கூடாது. டிவி நிகழ்ச்சிகளை, சினிமா பார்க்காதே, மற்ற தீய காரியங்களை பார்க்காதே என்று சொல்வார்கள். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது? அதன் மேல் பிரியம் வைக்காதே என்று சொல்லுகிறது. மனதை அதில் செலுத்தக்கூடாது. அப்படி என்றால் ஒரு புரிதல் வேண்டும். அப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளை ஒரு நாள் உட்கார்ந்து பார்த்து, இது எந்த அளவுக்கு என் இருதயத்தை கெடுக்கிறது, இவைகள் எனக்கு எவ்வளவு தீங்கு செய்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வேதவசனத்தை உட்கார்ந்து பார்க்கும் படிக்க வேண்டும். அப்பொழுது நாம் ஒரு மணி நேரம் வேதத்தை தியானித்த பின்பு நம்முடைய மனநிலை எப்படி இருக்கிறது என்று பார்க்க வேண்டும். அப்படி என்றால் எது நல்லது, எது கெட்டது, எது சரி, எது தவறு என்பது நமக்கு புரிந்துவிடும். அப்படி புரிந்து கொண்டு மேல் வெறுப்பை, வீண் சிந்தனைகளை, வீணான காரியங்களை நாம் மிக பார்க்க கூடாது, அதை சேர்த்து கொள்ளக்கூடாது நம்மிடத்தில். இன்னொரு காரியம், டிவி நிகழ்ச்சிகள் மட்டும் அல்ல, செல்போன், நெட் எதுவா இருந்தாலும், லேப்டாப்பில் பார்த்தாலும் எந்த தீய காரியங்களும் நம்மிடத்தில் சேர்த்து கொள்ளக்கூடாது. இன்னொரு காரியம், வீணான மக்களோடு பேசிக் கொண்டிருப்பார்கள், அவர்களோடு போய் உட்காருவதும் தவறு. வீண் பேச்சு பேசுகிறவர், வெட்டி பேச்சு பேசுகிறவர்கள், அரட்டை அடிக்கிறவர்கள், தேவையற்ற காரியங்களை பேசிக்கொண்டு பொழுது போக்குகிறார்கள் அல்லவா, அவர்களிடத்தில் ஒரு நிமிடம் கூட நாம் நிற்கவும் கூடாது, உட்காரவும் கூடாது. சங்கீதம் ஒன்றை நாம் நன்கு தியானித்தால் நம் வாழ்க்கை சிறந்ததாக மாறும். அப்படி எப்பொழுதும் துன்மார்க்கருடைய ஆலோசனையை கேட்கக்கூடாது, பாவிகளுடைய வழியில் நிற்கக்கூடாது, பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காரக்கூடாது. இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் நாம் தியானமாய் இருக்க வேண்டும். அப்படி இருக்கிறவர்கள் அதிர்ஷ்டசாலிகள் என்று சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் நித்திய ஜீவனுக்கு போகிறவர்கள், கர்த்தரிடத்தில் சேர்ந்து கொள்ள போகிறவர்கள் என்று பொருள். கர்த்தரோடு சேர்ந்து வாழும் வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். இல்லை என்றால், நாம் அப்படி பரிசுத்தமாய் வாழவில்லை என்றால், உங்கள் விருப்பம் என்று சொல்லவில்லை. ஆம், நம் விருப்பம் தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் நாம் விரும்பி பரிசுத்தமாய் வாழ்ந்து கர்த்தருடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள மாட்டேன், என் இஷ்டம், நான் எப்படி வேண்டுமென்றால் வாழலாம் என்று நினைத்தால், சுதந்திரமாக வாழ்கிறேன், என் இஷ்டப்படி நான் வாழ்வேன், வேத வசனத்தை எல்லாம் என்னால் தியானிக்க முடியாது, அதையெல்லாம் நான் செய்து கொண்டிருக்க மாட்டேன் என்று சொல்வீர்களானால் நினைத்து பாருங்கள், அக்னி கடல் எப்படி இருக்கும் என்று கொஞ்சம் கற்பனை செய்து பார்த்தால் கொஞ்சம் புரிந்து கொள்ளலாம். சாதாரண தண்ணீர் கடலில் தவறி விழுந்தாலே கொஞ்ச நேரத்தில் உயிர் போய்விடும். அந்த பெரிய அலைகள் வந்து தண்ணீரின் அலைகளே நம்மை அந்த அளவுக்கு ஒரு நிமிடத்தில் நம்மை கொன்றுவிடும் என்றால் அக்கினி கடல் எப்படி இருக்கும்? அதுவும் அவியாத அக்கினி. அந்த அக்கினி கடலில் போடுவார்கள். மரணம் அடைந்த பின்பு நம் உயிர் அங்கு போகும். உயிருக்கு மரணம் இருக்காது. அந்த அக்னி கடலிலே அது கடைசி நியாய தீர்ப்பு கர்த்தர் கொடுக்கும் வரைக்கும் அந்த அக்னி கடலில் கிடக்க வேண்டும், பாதாளத்தில் இருக்க வேண்டும். அது எவ்வளவு வேதனையானது, மிக மிக கொடுமையானது. சாதாரணமாக சமைக்கும் போது கையில் சூடுபட்டு விட்டாலே ஒரு நாள் முழுவதும் எரிச்சல் இருக்கும், வேதனைப்படுவோம். ஐயோ இப்படி ஆய்விட்டது ஆய்விட்டது என்று சொல்லிக் கொண்டே இருப்போம், சுட்டுக்கொண்டேன் சுட்டுக்கொண்டேன் என்று சொல்வோம். ஆனால் அக்னி கடலின் உக்கிரம் எப்படி இருக்கும் என்று கொஞ்சம் ஒரு நிமிடம் உட்கார்ந்து யோசித்து பாருங்கள். பாவம் செய்ய மனம் வராது. ஆபத்து காத்திருக்கிறது. நம் வாழ்நாள் எப்பொழுது முடியும் என்று நாம் நம் வாழ்க்கையை இந்த உலகத்தில் முடிக்கப் போகிறோம் என்று நமக்கு தெரியாதே. இன்றே மனம் திரும்புவோம். நாளை பார்த்துக் கொள்ளலாம், அடுத்த நான் அடுத்த வருடம் திருந்திக் கொள்கிறேன் என்று சொல்வதற்கு வாய்ப்பில்லை. எந்த நேரத்தில் என்ன நடக்கும் என்று தெரியவில்லை. தேசங்களில் யுத்தங்கள், கொள்ளை நோய்கள், கர்த்தர் கொடுத்த கடைசி கால அடையாளங்கள் எல்லாம் வெளியே தெரிகிறது. அப்படி இருக்க கொள்ளை நோய் வருமா, பஞ்சம் வருமா, யுத்தம் வருமா, எப்பொழுது நம் உயிர் போகும் என்று யாராலும் சொல்ல முடியாத நிச்சயமற்ற காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நிலையில் வாழ்கிற நாம் இன்றே மனம் திரும்புவோம். கர்த்தருடைய வருகைக்கு ஆயத்தப்படுவோம். பரிசுத்தமாகுதலை தொடங்குவோம். அது ஒரு நாளில் ஒரு நிமிடத்தில் நாம் பரிசுத்தமாகிவிட முடியாது. அதை சற்று புரிந்து கொள்வோம். நம் மனம் மாற நாம் சகல நீதி நியாயங்களையும் கற்றுத்தர கொஞ்சம் கால அவகாசம் தேவைப்படுகிறது. ஆதி காலத்திலிருந்தே கர்த்தர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். இரண்டாயிரம் வருடங்களாக ஊழியர்கள் போதித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாம் பிறந்து நமக்கு எத்தனை வயதானது என்று யோசித்து பார்ப்போம். வேத வசனத்தை எத்தனை முறை படித்திருக்கிறோம்? வருடத்தில் ஒரு முறையாவது, குறைந்தபட்சம் மூன்று முறை கூட படிக்கலாம், ஒரு முறையாவது வேத வசனத்தை நாம் தியானித்திருக்க வேண்டும். ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தல் வரை வரிசையாக முறையாக ஒரு முறையாவது நாம் வருடத்தில் ஒரு முறை படித்தால் நாம் பலனடைய ஏதுவாயிருக்கும். பரிசுத்தம் அடைந்து கர்த்தருடைய ராஜ்யத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அக்னி கடலுக்கு தப்ப முடியும். யோசித்து பார்ப்போம். அக்னி கடலை நாம் நேசிப்போமா? அந்த இடத்திற்கு போக போகிறோம் என்று நினைத்து பாருங்கள். பயம் தன்னால் வரும். மனம் திரும்புவோம். அந்த இடம் நமக்கு தேவையில்லை. ஒருவர் கூட அங்கு போகக்கூடாது என்பதே தேவ சித்தம், நம்முடைய விருப்பமாய் இருக்கிறது. ஆனால் அது நம் கையில் இருக்கிறது. நாம் இந்த உலகத்தில் எவ்வளவு பணம் சேர்த்தாலும் அதனால் பிரயோஜனம் இல்லை. எவ்வளவு புகழை சேர்த்தாலும் அதனால் பிரயோஜனம் இல்லை. நாம் என்ன செய்து என்ன பேர், புகழ், பணம் எது இருந்தாலும் நமக்கு பிரயோஜனம் இல்லை. அதனால் எந்த பலனும் நமக்கு பிற்காலத்தில், அதாவது நம் மரணத்திற்கு பின்பு எதுவும் பயன்பட போவதில்லை. ஒன்றே ஒன்றுதான் நமக்கு பயன்படும். நம்முடைய பரிசுத்தம் மட்டுமே நம்மை நித்திய ஜீவனிலோ அல்லது அசுத்தமாய் வாழ்ந்தால் அக்னி கடலிலோ கொண்டு போய் சேர்க்கும். அதனால் நாம் பரிசுத்தத்தை நேசிப்போம். எவ்வளவு பாடுகள் வந்தாலும் எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் பரிசுத்தமாய் வாழ கற்றுக்கொள்வோம். வேத வசனம் மட்டுமே ஒரு கப்பல் போல இருக்கிறது, நம்மை கொண்டு போய் கரை சேர்க்கும். வேத வசனம் நம்மை சுமந்து செல்லும். கொடுமையான இந்த உலகம் கடல் போல நாம் நினைத்தால், இந்த ஆபத்து நிறைந்த இந்த உலகத்தில் நம்மை கரை சேர்க்கும் கப்பல் போல வேத வசனங்கள் இருக்கிறது. அதை இறுக பிடித்து கொண்டால் நாம் கரை சேர்ந்து விடலாம், பரலோக ராஜ்யத்தை அடைந்து விடலாம். கர்த்தாவே, நீர் பெரியவர், நீர் என் மறைவிடமும் கேடகமுமாய் இருக்கிறீர்.
கர்த்தர் நமக்கு மறைவிடமாய் இருக்கிறார். அப்படி என்றால் என்ன? சிறு பிள்ளைகளை கூட பார்க்கணும். எப்பொழுது ஓடி வந்து நம்மிடத்தில் வந்து அண்டிக் கொள்வார்கள். யாராவது துரத்தினால் அல்லது ஒரு நாயை கண்டால், பூனையை கண்டால், ஏதாவது ஒரு பயம் நேரிட்டால் ஓடி வந்து நம்மை அண்டிக் கொள்வார்களாம். எனக்கு ஏதோ தீங்கு வரப்போகிறது, பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். உடனே ஓடி வந்து நான் மறைந்து கொள்கிறேன், என் தாயிடம் போய் நான் மறைந்து கொள்கிறேன் என்று குழந்தைகள் ஓடி வந்து நம்மை அண்டிக் கொள்வார்கள். இதுதான் மறைவிடம். நாம் குழந்தைகளுக்கு மறைவிடமாய் இருக்கிறோம். அந்த குழந்தைகள் நம்மை மறைவிடமாக பயன்படுத்துகிறது. அது போல கர்த்தர் நம் மறைவிடமாய் இருக்கிறார். நம்மை நோக்கி துன்பங்கள், ஆபத்துகள், பாடுகள் ஏதாவது நம்மை நெருங்கி வரும் பொழுது நாம் ஓடி வந்து கர்த்தருடைய மறைவிடமாகி அவருடைய வசனத்தில் மறைந்து கொள்ள வேண்டும். இப்படியாக கர்த்தர் நம்மை மறைத்து பாதுகாக்கிறார். அவர் நம் கேடகமாய் இருக்கிறார். கேடகம் என்பது ஒரு கைகளில், அதாவது யுத்தத்துக்கு போகிறவர்கள் ஒரு கையில் ஆயுதத்தை பிடித்திருப்பார்கள், இன்னொரு கையில் மற்றவர்கள் நம்மேல் போடுகிற அம்புகள் போன்றவை படாதபடிக்கு அதை மறைத்துக் கொள்வதற்காக ஒரு பெரிய ஒரு பொருளை வைத்திருப்பார்கள், கையில் பிடித்திருப்பார்கள், அதால் மறைத்துக் கொள்ளுவார்கள். இதுதான் கேடகம் என்பது. அந்த கேடகம் நம்மேல் பட வேண்டிய அம்புகளை அது தாங்கிக் கொண்டு தெறிக்க விட்டுவிடும். இப்படியாக கர்த்தர் நம்மை பாதுகாக்கிறார். அவர் நமக்கு மறைவிடமாகவும் கேடகமாகவும் இருக்கிறார். நமக்கு வரும் தீமைகள் எல்லாம் அவர் மேல் பட்டு விலகி ஓடி போய்விடும். அவர் நம்மை பாதுகாக்கிற தேவனாயிருக்கிறார். கர்த்தர் தான் நமக்கு மறைவிடமும் கேடகமுமாய் இருக்கிறார். அப்படிப்பட்ட என் நேசரே, என் ஆண்டவரே, உம்முடைய வசனத்திற்கு நான் காத்திருக்கிறேன். ஆம் கர்த்தாவே, அப்படி நீர் எனக்கு மறைவிடமும் கேடகமுமாய் இருப்பதினால் உம்முடைய வசனத்திற்கு நான் காத்திருக்கிறேன். உம்முடைய வார்த்தைகள் என்னை பாதுகாக்கிறது, என் ஆபத்திலிருந்து என்னை காக்கிறது, என் துன்பத்திலிருந்து என்னை விடுதலையாக்குகிறது. பொல்லாத மனிதர்களை என்னை விட்டு அகன்று போங்கள். பொல்லாத மனிதர்களை நாம் விரட்டி விட வேண்டும். நம்முடன் வைத்துக் கொள்ளக்கூடாது, நாம் அவர்களோடு சேரக்கூடாது. போங்கள் என்று விரட்டி விட வேண்டும். அவர்களோடு பழகக்கூடாது, உறவாடக்கூடாது. பொல்லாதவர்கள் என்று தெரிந்தால் அவர்களை விரட்ட பழகி கொள்ள வேண்டும். போங்கள் வெளியே என்று நம்மை விட்டு அகற்ற வேண்டும். உங்கள் உறவே எனக்கு தேவையில்லை என்று அகற்ற பழகி கொள்ள வேண்டும். ஆனால் அப்படிப்பட்ட மனிதர்கள் நமக்கு தேவையில்லை, நாம் விரட்டி விட வேண்டும். அவர்களோடு பழகுவது, பேசுவது, அவர்கள் வழிகளில் நடப்பது நம்மை தீயவர்களாய் மாற்றிவிடும். பொல்லாத மனிதர்கள், பாவம் செய்கிறவர்கள், அக்கிரமம் செய்கிறவர்கள், கர்த்தரை தேடாத மனிதர்கள் எல்லோரும் பொல்லாதவர்களே. கர்த்தர் மேல் வாஞ்சையோடு அன்போடு அவரை தேடுகிறவர்களோடு நாமும் சேர வேண்டும். இல்லை என்றால் தனிமையா இருப்பதே நல்லது. தனிமையான நேரம்தான் கர்த்தர் நம்மோடு பழக கர்த்தர் நம்மை தேடி வர வாய்ப்பாக இருக்கும். தனிமையா இருப்பதே நல்லது. பொல்லாத மனிதர்களை விட்டு அகன்று போக வேண்டும். நாம் அவர்களை அகற்றி விட்டு தனிமையா இருக்க பழக வேண்டும். வெறுத்து ஒதுக்கிவிட வேண்டும். அது என்ன உறவாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட நட்பாக இருந்தாலும் சரி, அப்படிப்பட்டவர்களை அகற்றிவிட்டு கர்த்தருடைய கற்பனைகளை கை கொண்டு நடக்க வேண்டும். ஏனென்றால் பொல்லாத மனிதர்கள் கர்த்தருடைய கற்பனைகளுக்கு விரோதமாக நம்மை செயல்படுத்துவார்கள். அவர்கள் நம்மை ஆளுகை செய்ய நினைப்பார்கள். பொய் சொல்ல வைக்க, இச்சை செய்ய, இச்சையோடு இருக்க, இச்சை நிமித்தம் பாவம் செய்ய எல்லா பொல்லாத மனிதர்களும் பாவம் செய்ய தூண்டுவார்கள். உலக காரியங்களின் பக்கமாக நம்மை இழுப்பார்கள். வீட்டில் புது புது சமையலை செய்து சாப்பிடலாம் என்று சாப்பிடும் இச்சையை தூண்டுவார்கள். கண்களின் இச்சையை தூண்டுவார்கள். சினிமாவுக்கு போகலாம், களியாட்டுகளில் போய் பங்கேற்கலாம், பார்ட்டிக்கு போகலாம், டிவி பார்க்கலாம் என்று இச்சையான காரியங்களில் நம்மை வழி நடத்துவார்கள். அப்படிப்பட்டவர்களே பொல்லாதவர்கள். அப்படிப்பட்டவர்களை விரட்டி விட வேண்டும், நம்முடன் வைத்துக் கொள்ளக்கூடாது. அப்படி அவர்களை விரட்டிவிட்டு நாம் கர்த்தருடைய கற்பனைகளை கை கொண்டு நடக்க வேண்டும். அதன் மேல் வாஞ்சையா இருக்க வேண்டும். கர்த்தாவே, நான் பிழைத்திருக்க வேண்டும் என்றால் உம்முடைய ஆதரவு எனக்கு தேவை. உம்முடைய வசனத்தின்படி என்னை ஆதரியும். உம்மை நம்பி இருக்கிறவர்களை நீர் விடமாட்டேன் என்று சொல்லியிருக்கிறீரே. உம்மேல் பிரியமாயிருந்து உம்மிடத்திற்கு வந்து உம்முடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் கை கொண்டு நடக்கிறவர்களுக்கு ஆயிரம் தலைமுறை வரைக்கும் இரக்கம் செய்கிறேன் என்று சொல்லியிருக்கிறீரே. அதனால் உம்முடைய ஆதரவு எனக்கு வேண்டும் சுவாமி. உம்முடைய வசனத்தின்படி எனக்கு ஆதரவு தாரும், எனக்கு உதவி செய்யும். பரிசுத்த பாதையில் நடக்க எனக்கு ஆதரவு தேவை, உதவி தேவை. என்னுடைய நம்பிக்கை வீணாக போகக்கூடாது சுவாமி. நான் உம்மை நம்பி இருக்கிறேன், நீர் என்னை காப்பாற்றுவீர் என்று நம்பி இருக்கிறேன். என் துன்ப நேரத்தில் உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன். என் நம்பிக்கை வீணாய் போகாதபடிக்கு என்னை வெட்கத்திற்கு உட்படுத்தாதேயும். வெட்கம் என்னை மூடிக்கொள்ளாமல் என்னை காத்து கொள்ளும். வெட்கத்திற்கு உட்படுத்தாதேயும். எனக்கு எந்தவித வெட்கமான காரியங்களும் அவமானமான செயல்களும் என் வாழ்வில் வராதபடிக்கு என்னை காத்து கொள்ளும். கர்த்தாவே, நீர் எனக்கு உதவி செய்து என்னை பாதுகாத்து கொள்ளும். உம்முடைய இரத்தத்தால் என்னை கழுவி சுத்திகரிக்கும். உம்முடைய பிள்ளையாக என்னை ஏற்றுக்கொள்ளும். அப்பொழுது நான் உம்முடைய பிரமாணங்களை கை கொண்டு நடப்பேன். எப்பொழுதும் உம்முடைய வேத வசனங்களை நான் நோக்கமாய் இருந்து காத்து கொள்வேன். அதன் மேல் என் கவனம் திரும்பும். அதாவது நாம் கர்த்தரிடத்தில் பக்தியாய் இருந்து வேத வசனத்தை தியானித்து பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்றால் அது நம்முடைய முழு முழு முயற்சியினால் நடந்து விடாது.
தேவ பலன் அங்கு இருந்தால்தான் அது முடியும். கர்த்தர் நம்மை தெரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் நம்மை பாதுகாக்க வேண்டும். கர்த்தர் அவர் ரத்தத்தை நம்மேல் செலுத்த வேண்டும். நம்மேல் பூசி நம்மை சுத்திகரிக்க வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் வர வேண்டும். அப்பொழுதுதான் பரிசுத்த வாழ்வை நம்மால் வாழ முடியும். ஆனா நம்மால் எதுவும் செய்துவிட முடியாது தனித்து. அதையும் புரிந்து கொள்ள வேண்டும். தேவ உதவி நமக்கு தேவை. கர்த்தருடைய வழிகளை விட்டு விலகுகிற யாவரையும் கர்த்தர் மிதித்து போடுகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்டவர்கள் கர்த்தருடைய காலின் கீழே இருப்பார்கள். கர்த்தரால் மிதிக்கப்படுவார்கள். அது மகா கொடுமையானது. கர்த்தரை அறிந்து கொண்டும் அவர் அன்பை ருசி பார்த்தும் கர்த்தரை விட்டு விலகி போகிறவர்கள், கர்த்தரை வேண்டாம் என்று வெறுக்கிறவர்கள், அவர்கள் பிறவாமல் இருப்பதே நல்லது. அப்படிப்பட்டவர்கள் பிறக்காமல் அவர்கள் இருந்திருந்தால் மிகவும் நலமாயிருக்கும். யூதாசை போல அவர்கள் கர்த்தரின் கால்களால் மிதிக்கப்படுவார்கள். இது மகா கொடுமையானது. கர்த்தருடைய வழிகளில் நடந்து அவருக்கு கீழ்ப்படிந்திருப்பதே நமக்கு நல்லது. கர்த்தரை விட்டு வழி விலகி போவார்கள், கர்த்தரை வெறுப்பார்கள். ஆனால் அவர்கள் கர்த்தருக்கு உதவி, கர்த்தருக்கு காணிக்கை கொடுக்கிறேன் என்று சொல்வதோ, உதவி செய்வேன் என்று சொல்வதோ, அதாவது ஊழியம் செய்கிறேன் என்று சொல்வதோ, அப்படிப்பட்டவர்களுடைய செயல்கள் எல்லாம் பொய். அவர்கள் உண்மையாய் கர்த்தருடைய வசனங்களை கை கொண்டு நடக்கிறவர்களே கர்த்தருக்கு பிரியமானவர்கள். அவர்கள் சொல்வதுதான் உண்மை. கர்த்தரை விட்டு வழி விலகி சென்று விட்டு தன்னைத்தான் பரிசுத்தமாய் காட்டிக் கொள்கிறவர்கள் உண்மையானவர்கள் அல்ல. அவர்கள் செய்வது மாயை, அது பொய். துன்மார்க்கர் எல்லோரையும் களிம்பை போல் அகற்றி விடுகிறீர். அதனால் கர்த்தாவே, உமது சாட்சிகளின் பேரில் பிரியமாயிருக்கிறேன். கர்த்தர் களிம்பை நீக்குவது போல, நாம் பொதுவாக ஏதாவது எண்ணெய் போன்ற பொருள்களை நாம் காய்ச்சி எடுக்கும் பொழுது அதில் அழுக்குகள், தூசுகள் எல்லாம் மேலே மிதந்து வரும். அவைகளெல்லாம் களிம்பு என்று சொல்லப்படுகிறது. அப்படி அதையெல்லாம் எடுத்து விட்டால் அது சுத்தமான எண்ணெயாக இருக்கும். அந்த களிம்பை நீக்குவது போல, அந்த பொருளை நீக்குவது, தேவையற்ற அழுக்குகளை நீக்குவது போல துன்மார்க்கரை கர்த்தர் நீக்கி போடுவார். இந்த பூமியிலிருந்து துன்மார்க்கர் அகற்றப்படுவார்கள். அதனால் கர்த்தாவே, உமது சாட்சிகளில் நான் பிரியமாயிருக்கிறேன். கர்த்தருடைய சாட்சிகளில் நாம் பிரியமாயிருக்க வேண்டும். வேத வசனத்தில் ஆசையாய் இருக்க வேண்டும். விருப்பத்தோடு வாசித்து புரிந்து கொள்ள வேண்டும். அதையே சிந்தித்து தியானித்து நம் வாழ்க்கையில் அந்த சம்பவங்களை பயன்படுத்த வேண்டும். வேத வசனத்தை நம் வாழ்வில் பிரதியிட வேண்டும், சப்ஸ்டியூட் பண்ண வேண்டும். அப்படி நாம் பிரதியிடும் பொழுது, நம் வாழ்க்கையில் அதை கொண்டு வரும் பொழுது, அதாவது வேத கால பரிசுத்தவான்கள் எல்லாம் அவர்கள் யாரோ எங்கோ இருக்கிறார்கள் என்று நினைக்க கூடாது. அவர்கள் பரிசுத்தவான்கள், உயர்ந்தவர்கள், மரியாதைக்குரியவர்கள், அதில் எந்த குறையும் இல்லை, உண்மைதான். ஆனால் அவர்களும் நம்மை போல மனிதர்களாய் பிறந்து அவ்வளவு பரிசுத்தமாய் வாழ்ந்திருக்கிறார்கள். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, யோபு ஐயா, யோசேப்பு ஐயா, மோசே ஐயா, எலியா ஐயா, தாவீது ஐயா, இவர்கள் எல்லாம் அப்படிதான் வாழ்ந்திருக்கிறார்கள். அப்படி இருக்க நாமும் அவர்களைப் போல பிறந்தவர்கள் தான். அப்படி என்றால் அவர்களைப் போல பரிசுத்தமாய் வாழும் வாய்ப்பு நமக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை எங்கேயோ யாரோ இருக்கிறார்கள், நம்மால் முடியாது என்று ஒதுங்கக்கூடாது. நாமும் அப்படிப்பட்ட பரிசுத்தவான்களாக இன்னும் அவர்களை விட பரிசுத்தவான்களாய் வாழ்வதற்கு நமக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி அதை நோக்கி நாம் பயணம் செய்ய வேண்டும். ஏனென்றால் வேத வசனங்கள் அந்த காலத்தில் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. ஆகமங்கள் ஐந்து மட்டும்தான். இப்பொழுதோ மோசேயா, சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ ஐயா இவர்களெல்லாம் வாழ்ந்த வாழ்க்கையின் வரலாறு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் அதையும் கற்று தெரிந்து கொள்கிற நாம் அவர்களை விட இன்னும் பரிசுத்தமாய் வாழ்வதற்கு கடனாளிகளாய் இருக்கிறோம். கர்த்தர் நம்மை கேட்பார். அதனால் நாம் மிகவும் பரிசுத்தமாய் வாழ வேண்டியவர்கள். ஏனென்றால் நமக்கு வாய்ப்பு அதிகமாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதிக பாடங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தினால் என் உடம்பு சிலிர்க்கிறது. கர்த்தருக்கு பயந்து பயப்படுதல் அது நமக்கு சிலிர்ப்பை உண்டு பண்ணும். கர்த்தருக்கு பயந்து பாவம் செய்யக்கூடாது. ஏதாவது தீங்கான செயல்கள் நடைபெறுகிறது என்றால் கர்த்தருக்கு பயந்து அந்த இடத்தை விட்டு நாம் உடனே விலகி வர வேண்டும். யார் என்ன சொன்னாலும், எதை நம்மை நிர்பந்தித்தாலும் கட்டாயப்படுத்தினாலும் பாவம் செய்யக்கூடாது. உடனே வெளியே வந்து விட வேண்டும். பாவத்திற்கு இடம் கொடுக்க கூடாது. அது எந்தவித பாவமாய் இருந்தாலும் சரி, இச்சையா இருந்தாலும் சரி, விக்கிரக ஆராதனையா இருந்தாலும் சரி, எந்தவித பாவமாய் இருந்தாலும் சரி, கர்த்தருடைய நியாய தீர்ப்புகளுக்கு நாம் பயந்து நடக்க வேண்டும். அவர் பெரியவர், அவர் நல்லவர், அவர் பரிசுத்தர். நம்மிடத்திலும் அந்த பரிசுத்தத்தை எதிர்பார்க்கிறார். மீறி நடந்தால் கர்த்தர் அடிப்பார், கர்த்தர் தண்டிப்பார். அந்த தண்டனைகளுக்கு நாம் பயந்து நடக்க வேண்டும். வேதத்தை தியானித்து பார்த்தால் தெரியும் எந்த அளவுக்கு தாவீதையா தவறு செய்தார், அவருக்கு கர்த்தர் எப்படிப்பட்ட நியாய தீர்ப்பை கொடுத்தார். யோசித்து பார்ப்போம். அவர் பத்சேபாளிடத்தில் பாவம் செய்தார், உரியாவை கொன்றார். ஒரு நீதிமானை கொன்றது நிமித்தம் நான்கு பிள்ளைகளை அவர் பலி கொடுத்தார். அது தாவீது ராஜாவின் வாயினால் சொல்லப்பட்ட நியாய தீர்ப்பு. அவரே நியாய தீர்ப்பு எழுதி கொண்டார் தனக்குத்தானே. இப்படியாக நடந்தது அல்லவா? அதையெல்லாம் படிக்கிற நாம் கர்த்தருக்கு பயந்து நடக்க வேண்டும். கர்த்தருடைய கரத்தின் அடிகளை நினைத்து பார்க்க வேண்டும். பரிசுத்தமாய் வாழ வேண்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சி அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.